உலகநாயகன் கமலஹாசனை பற்றி நீ ஏன் பேசுகிற, உனக்கு அவருக்கும் என்ன தொடர்பு இருக்குது, அவர் ஒரு சாதாரண நடிகர் தானே, அவரை பற்றி நீ ஏன் வீடியோ போடுற, இந்த மாதிரியான சில கேள்விகள் என்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரியான கேள்விகள் யூடியூப்லேயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் அவரை பற்றி நான் வீடியோ போடுறேன்னா முக்கியமான காரணம் இருக்குது. இப்போ என்கிட்ட கேட்ட அதே கேள்வி உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு நடிகர், இதை தாண்டி வேறு எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதே மாதிரி தான் அவரை பற்றி எதுவுமே தெரியாமல் நானும் இருந்தேன். பொதுவாக கமல் சாரோட படம் பார்க்க போகிறோன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய படங்களில் எல்லா படங்கள்லையும் முத்த காட்சிகள் நல்லாயிருக்கும், ரொமான்டிக் நல்லா பண்ணியிருப்பார், நல்லா நடிச்சிருப்பார், இந்த மாதிரி மட்டும்தான் சொன்னாங்களே தவிர்த்து உலகநாயகன் கமலஹாசன்னா யாருன்னு எனக்கு யாருமே சொல்லி தரலை. நானாக தான் தெரிஞ்சுக்கினேன். எப்போ தெரிஞ்சுக்கினேன்னு பார்த்தா அவருடைய படத்தை பார்த்து சத்தியமாக சொல்கிறேன், கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கல. ஆனால் ஆரம்பத்தில் எல்லா நடிகர்கள் மாதிரி தான் உலகநாயகன் கமலஹாசன் சாருன்னு நானும் நினச்சேன். மற்ற நடிகர்களை காட்டிலே இவர் கொஞ்சம் பெட்டராக நடிப்பார், அந்த கதாபாத்திரமாக மாறி அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படியே உயிர் கொடுப்பார், அந்தளவுக்கு ஒரு மாபெரும் நடிகர். இவ்வளோதான் ஆரம்பத்தில் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது எல்லா நடிகர்களை காட்டிலே இவருக்கு ஒரு கூடுதலான தனித்திறமை இருக்குது. குறிப்பிட்ட ஒரு இடத்துல அது எங்கேன்னு கேட்டால் அவர் எழுதக்கூடிய கவிதைகள், அவர் எழுதக்கூடிய பாடல்கள். நீங்கள் தமிழில் மிக பழமையான நூல்னு சொன்னால் நம்ம சங்க இலக்கியம் சொல்லலாம். எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, இந்த மாதிரி. இதில் பத்து பாட்டு நூலில் கொண்டு போய் கமல் சார் எழுதின கவிதையை வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. எட்டு தொகை நூலில் கொண்டு போய் கமல் சார் எழுதின கவிதையை வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. பாரதியார், பாரதிதாசன் கவிதைகளோடு கொண்டு போய் கமல் சார் எழுதின கவிதையை வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் இருக்காங்க பார்த்தியா, இவங்களுடைய கவிதைகள் கூட கொண்டு போய் வச்சாலும் கமல் சாருடைய கவிதையை கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம ஆளுங்க கானா பாட்டு போட்டு ஆடுவாங்க பார்த்தியா, டான்ஸை. இந்த மாதிரியான ஒரு எளிய பாடலையும் அவரால் எழுத முடியும். பாசுரங்கள் அவரை நாயன்மார்கள் எழுதக்கூடிய பாடல்கள், ஆழ்வார்கள் எழுதக்கூடிய பாடல்கள். வாழ்க்கைனா ஒன்றுமே கிடையாதுடா, பிறப்பு இறப்பு இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இடைவெளி இருக்குது பார்த்தியா. இதில் புலன் இன்பங்களால் இந்த உடல் உறுப்புகளால் நம்ம அனுபவிக்கிறோம் பார்த்தியா, அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பொய்யானது, போலியானது. மனித வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த சித்தர்களுடைய வாழ்க்கை இருக்குது பார்த்தியா, சித்தர்களுடைய பாடல்கள். இந்த மாதிரி சித்தர்களுடைய பாடல்களெல்லாம் யார் எழுத முடியும்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் சார் தான். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு சினிமா பாடலிருந்து, ஒரு தெருக்கூத்து பாடலிருந்து, சங்க இலக்கிய பாடல்களிலிருந்து பாசுரங்கள் வரையிலும் இந்த மாதிரி எல்லா பாடல்களையும் மிக அழகாக எழுதக்கூடியவர் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் தான். இந்த செய்தி பல பேருக்கு தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியவே தெரியாது. இது உண்மை. இதில் ஒரு ஆள் தான் நானும். முத முதல்ல கமல் சாருடைய கவிதைகள் எடுத்து பார்த்தேன். என்ன கமல் சார் படத்தில் பார்த்துருக்கோம், படத்தில் பட்டையை கலக்கிறது இது அடிச்சு தூள் கலப்புறாரு, இவ்வளோ சூப்பராக கவிதை எழுதுறாருன்னு. அப்புறம் ஒரு ஒரு கவிதையாக ஒரு ஒரு கவிதையாக தேடி தேடி கண்டுபிடிச்சி நம்ம படிக்கும்போது தான் தெரியுது, இந்த மனுஷனுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு அசாத்திய திறமையா. நிஜமான மறண்டு போயிட்டான் அவருடைய எழுத்துக்கள்லாம் பார்த்துட்டு. இப்போ நான் தவற விட்டது எல்லாம் என்னன்னு கேட்டால் இந்த மாதிரியான எழுத்துக்கள், இந்த மாதிரியான கவிதைகள்லாம் நம்ம கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நம்ம கைக்கு கிடைக்கலையே, கிடைச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஏக்கமாக எனக்கு இருந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்பயுமே என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் அகராதி, தமிழ் டிக்ஷனரி கையில் வச்சுட்டே இருப்பேன். எனக்கு எதனா ஒரு வார்த்தைகள் புரியலைன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்ஷனரி திறந்து திறந்து பார்ப்பேன்.
அந்த மாதிரி இப்போ கமல் சாருடைய கவிதைகள் பெரும்பாலும் படிக்கும்போது சில வார்த்தைகள் நிஜமாலே எனக்கு பொருள் தெரியாது. பொருள் தெரியலன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டிக்ஷனரி எடுத்து பார்ப்போம், ஓ இந்த வார்த்தையை தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்காருன்னு. ஆனால் இதையே நம்மளுங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா புரியலன்னுறாங்க. கமல் சார் பேசுறது புரியலை புரியல, தமிழ் நமக்கு தெரியல, அதனால் அவர் பேசுறது புரியலன்னு சொல்கிறோம். தமிழ் கற்றுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ புரியுதா உங்களுக்கு நான் ஏன் கமல் சார் இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடுறானே? அவருடைய எழுத்துக்கள் தான் இதுக்கு காரணம். இந்த திரைப்படம்ன்றது அதுக்கு அப்பாற்பட்டது. திரைப்படத்தில் நடிப்பார், அந்த கதாபாத்திரமாக மாறுவார். ஆனால் என்னன்னு கேட்டால் அதெல்லாம் போலியான ஒரு நடிப்புகள் தான். அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன வேணுமோ அந்த உயிரை தான் அதில் கொடுப்பாரு. ஆனால் அவர் காகிதத்தில் கொடுக்கக்கூடிய அந்த உயிர் இருக்குது பார்த்தியா, தன்னுடைய உயிர், தன்னுடைய அனுபவங்கள், இத்தனை வருஷத்தில் அந்த மனுஷன் என்னெல்லாம் கற்றுட்டாரு, இந்த சமூகத்தில் எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறாரு, எதெல்லாம் அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறாரு, எதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, இது எல்லாத்தையும் அவருடைய கவிதை தான், கவிதை மூலமாக தான் வெளிப்படுத்துகிறாரு. அதனால தான் சொன்னேன் கமல் சாருடைய கவிதைகள் நம்ம எல்லாருமே படிக்கணும். கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலைக்கு போகிறவங்களும் பெரும்பாலுமான மனிதர்கள் அவருடைய கவிதைகள், அவருடைய எழுத்துக்களை படிக்கணும். ஏன் பல கவிஞர்கள் இருக்கும்போது கவிஞர் கமலஹாசனை பற்றி நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டால் முக்கியமான காரணம் இருக்குது. ஏன்னா பெரும்பாலுமான கவிஞர்கள் எழுதும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டால் மதத்தை மையப்படுத்தி எழுதிடுவாங்க, இல்லை சாதியை மையப்படுத்தி எழுதிடுவாங்க, இல்லை அவங்களுடைய மனசை எது பாதிச்சதோ அதை வச்சு எழுதிடுவாங்க. ஆனால் கமல் சாருடைய கவிதைகள், எழுத்துக்கள் எல்லாம் எதை மையப்படுத்தி இருக்குன்னு கேட்டால் சமூக உணர்வு, சமூக ஒற்றுமை. மொத்தத்தில் தன்னுடைய கவிதைகள் மூலமாக தன்னுடைய உணர்வுகளை அவர் எப்படி வெளிப்படுத்துவார்னு கேட்டால் இந்த ஜாதின்ற சுடுகாடு, மதன்ற ஒரு குருவி கூடு, இந்த சமய சடங்குகள் இருக்குது பற்றி அந்த ஓட்டை விழுந்த குடம், இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாம் சுதந்திரமான மனிதர்களை எல்லாரும் சேர்ந்து வாழுங்க. ஒரு மனிதரையும் இன்னொரு மனிதரையும் பிரிக்கிறதுக்கு எதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கோ, அது ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, சமய சடங்குகள், மூட பழக்க நம்பிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மூட்டை கட்டி தீ வச்சு கொளுத்தி தூக்கி போட்டுட்டு வா, எல்லா மனிதர்களும் சேர்ந்து சமமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். மற்ற உயிர்கள் மாதிரியே நாமளும் ஒரு சாதாரண மனிதர்கள். மனிதர்கள்ன்றதுனால நமக்கு கொம்புலாம் முளைக்கல, பறவைகள் மாதிரி, விலங்குகள் மாதிரி, புல்லினங்கள் மாதிரி நம்ம ஒரு சாதாரண மனிதர். நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், இடையில எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறோம். இந்த கொஞ்சம் காலத்தில் ஏன் சண்டை போட்டுட்டு சாகணும்? இதுதான் கமல் சார் கவிதையோடைய வேர்கள். எந்த அளவுக்கு நான் படிச்சிருந்தா இந்த அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன். அதனால தான் கமல் சாருடைய கவிதைகளை ஊடகத்தின் மூலமாக நான் பரப்புகிறேன். இந்த வேலையை யார் செஞ்சுருக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லா மீடியாக்களும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். கமல் சாருடைய பிறந்த நாள் வந்தால் எல்லா ஊடகமும் எதை போடும்? அவர் நடித்த படத்தை போடும், அவர் நடித்த விளம்பரம் எதனா இருந்தால் தேடி கண்டுபிடிச்சி போடும், இடையில் அவர் நடித்த புது படங்கள் எதனா வந்தால் என்ன பண்ணும், அதையும் சுட சுட எடுத்து போடும். இந்த மாதிரியான செய்திகள்லாம் காட்டுமே தவிர கமல் சார் எழுதி வச்ச கவிதைகள் இவ்வளோ இருக்குது. இந்த கவிதைகளில் சரி ஒரு சிலதாச்சும் கை கிடைச்சிருக்குல்ல, இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டு காட்ட போகிறேன். இது வந்து உலகநாயகன் கமலஹாசன் சார் எழுதின கவிதை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நடிகராக மட்டும் பார்க்காதீங்க, ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளராக நீங்கள் பாருங்கன்னு இந்த ஊடகம் தான் என்ன பண்ணிருக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா கமல் சார் நடித்த படங்கள் வந்து ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கணும், சில சீன்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார், இப்படி தான் எடுத்துகிட்டு வந்து சேர்த்தாங்களே தவிர அவர் ஒரு எழுத்தாளர், கவிஞன், இலக்கியவாதி, ஒரு அரசியல் தலைவர்னு ஊடகம் வந்து வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலை.
அந்த வேலையை தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஊடகத்துக்கு இதெல்லாம் தெரியாது. கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், குடிகாரன் குடிகாரன் அவரை பற்றி வதந்தியை மட்டும் பரப்பி விட்டாங்க. அதேமாதிரி உலகநாயகன் இருக்கிற வரையிலும் என்ன பண்ணாங்க, அவர் ஒரு நல்ல நடிகன் ஒரு நல்ல நடிகன் இதை மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்களே தவிர அவருடைய படைப்புகளை ஒருபோதும் எடுத்துகிட்டு வந்து சேர்க்க மாட்டாங்க. இது என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. இப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், கமலஹாசன் சார் நல்ல நடிகர், நல்ல எழுத்தாளர், கவிஞர், தயாரிப்பாளர், இயக்குனர், எல்லா வேலையும் செஞ்சிருக்காரு. அரசியலில் வந்தார். அரசியலில் வந்த பிறகு ஆரம்பத்தில் டிவியை போட்டு உடைச்சாரு, இப்போ அங்கேயே போய் கூட்டணி சேர்ந்துட்டாரு. அந்த மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறியாமை, பிழை, தவறு என்னன்றது கேட்டால் எதை ஒன்றையும் முழுசாக நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்கவே மாட்டோம். முழுசாக கடைசி வரையிலும் காத்திருந்து நம்ம தெரிஞ்சிக்கவே மாட்டோம். கமல் சார் டிவியை உடைப்பார். ஆரம்பத்தில் அந்த டிவியில் நிறைய வார்த்தைகள் சொல்லிகிட்டே இருப்போம், அதெல்லாம் கேட்க மாட்டார். அவர் டிவியை உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்லுவார். அந்த டிவியில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், your anti இந்தியன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கூட சிலதெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டு தான் என்ன பண்ணார், டார்ச் லைட்டால் தூக்கி அந்த டிவியை உடைப்பார். டிவியை உடைக்கிறதுனா அந்த கட்சியை உடைக்கிறாருன்னு கிடையாது, அவங்க சொன்ன வார்த்தைக்கு தான் அந்த டிவியை உடைச்சார். என்ன வார்த்தை? Your anti Indian. அந்த வார்த்தையை யார் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதனால் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டால், இந்த மதத்திற்கு இந்த ஜாதிகளுக்கெல்லாம் எப்பவுமே எதிரானவர் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் சார் தான். ஏன்னா அவருக்கு மதத்து மேலேயும் பிரியம் பற்றி கிடையாது, கடவுள் நம்பிக்கை அறவே கிடையவே கிடையாது. இது கூட பல பேருக்கு தெரியாது. ஏன் கமலஹாசன் சாருக்கு கடவுளை பிடிக்காது? கடவுளுக்கு அவருக்கு எதனா சண்டை நடந்துடுச்சா? ஏன்னா கடவுள் பூமியில் வந்து எல்லாரும் என்ன தான் ஆண்டவர்னு கூப்பிடணும், என்ன கூப்பிட வேண்டியவங்களாம் உன்னை கூப்பிட்றாங்களப்பா ஆண்டவர் ஆண்டவர், அதனால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுனாங்களா? கிடையாது. இந்த மண்ணில் ஜாதிகளும் மதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வேரூன்றி ஒரு சமூக கேடாக இருக்குது. இந்த கேடு அவருக்கு பிடிக்கல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கார். இதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஜாதிகள், இங்கே இருக்கக்கூடிய மதங்கள் தான். அது இல்லைன்னா உலகநாயகன்லேருந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு கொள்கையை கையில் எடுக்கவே மாட்டாங்க. உண்மைதான், தந்தை பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு மிக முக்கியமான காரணமும் புரட்சியாளர், உலகத்திலே மிகப்பெரிய அறிஞர் யாருன்னா அண்ணல் அம்பேத்கர். அவர் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு போனார் பத்தியா, என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய ஜாதிகள், இங்கே இருக்கக்கூடிய மதங்கள், எல்லா மனிதர்களும் சமம் இல்லைன்னு சொன்னார். அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த சமயத்திலிருந்து இன்னொரு சமயத்துக்கு போயிட்டார். எல்லா மனிதர்களும் சுதந்திரமாக பறவைகள் மாதிரி இருக்கட்டுமா, உங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எப்படி வேணாலும் இருந்துங்க, எந்த சாமி வேணாலும் கும்பிட்டுங்க, எல்லா மனிதர்களும் பிறப்பின் அடிப்படையிலும் இறப்பின் அடிப்படையிலும் சமம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம். யாருன்னா ஒருத்தவங்க கடவுள் மறுப்பு கொள்கையை கையில் எடுக்கிறாங்களா பாருங்களேன். இந்த காரணத்துக்காக தான் கடவுள் மறுப்பு கொள்கையை உலகநாயகன் கமலஹாசன் சாரும் கையில் எடுத்திருப்பார் நான் நினைக்கிறேன். கமல் சார் கூட நிறைய விஷயங்களை செய்வார், ஊடகமாக அதை காட்டாது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஊடகம் காட்டணும்னு விரும்ப மாட்டார். இப்போ கூட சமீபத்தில் கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதிப்பு நடந்தது. கூட்ட நெரிசலில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரியும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு அவங்க கிட்ட போய் நேரடியாக கலந்துரையாடல் பண்ணி அவங்க கிட்ட பேசியிருப்பார். அவரால் முடிஞ்ச பணத்தை என்ன பண்ணியிருப்பார், அந்த மக்களுக்கும் கொடுத்துருப்பார். ஆனால் இதை எந்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக காட்டியிருக்காது.
அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வெளிப்படுத்தணும்னு வெளிப்படுத்தி இருக்க மாட்டார். இதுதான் அவருடைய அரசியல் நாகரிகம். இப்போ நமக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டால், உலகநாயகன் கமல்ஹாசன் சாரை பற்றி நாம் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வராங்க. அந்த கமெண்ட்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ரொம்ப மோசமாக பேடாக சில வார்த்தை திட்டி வைக்கிறாங்க. கமல் சாரோட ஆதரவுகள்லேருந்து பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவும் கொடுக்குறாங்க. ஆமாம், இதுவரையிலும் இல்லாத இந்த தமிழ் உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு எந்த அளவுக்கு இருக்குது, அவருடைய கவிதைகள்லாம் நீங்கள் வெளியே சொல்கிறீங்கன்னு சில பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் திட்டுறாங்க. ஏன் திட்டுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அதை யார் திட்டுறாங்கன்னு உங்களுக்கு குறிப்பாக தெரியும். அதை நான் வெளிப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. கடைசியாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா நடிப்பு வரணுமா, நடிப்பை நல்லா கற்றுக்கணுமா, கமல் சாருடைய அந்த படங்களை ஆய்ந்து நல்லா அந்த கழுகு மாதிரி பாருங்கள். தமிழ் நல்லா படிக்கணும், சமூகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுமா, ஒன்றும் பண்ணாதீங்க. படம் பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கமல் சாருடைய கவிதைகள் இலக்கியங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி பாருங்கள். அவருடைய பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் உரையாடல்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிங்க. எப்படி எல்லா மனிதர்கள் கூடவும் கூடி சந்தோஷமாக வாழணும்னு தெரியும், ஒரு பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும்னு தெரியும். கரூரில் கூட்ட நெரிசலில் இறந்ததுக்கு பல பேர் பல காரணங்கள் சொன்னார். ஆனால் அதுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இது யார் responsibility? We are the responsibility. யார்? நீ, நான், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும். இந்த தவறுகளுக்கு காரணம் யார் பொறுப்பேற்கணும்னா நீ, நான், இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் என்ன பண்ணணும், பொறுப்பேற்கணும். இது நம்மளுடைய அறியாமை காரணமாக நடந்தது. ஒரு நடிகர் ஒரு அரசியல்வாதின்றதை எல்லாத்தையும் கடந்து ஒரு தவறு சமூகத்தில் நடந்ததுன்னா அந்த தவறை பொறுப்பேற்கக்கூடியது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே. இந்த தமிழ் சமுதாயத்தில் எல்லாரும் இருக்கும், எல்லாரும் தான் என்ன பண்ணணும், இதுக்கு முழு பொறுப்பேற்கணும். இதனால தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு, ஒரு ஆளுமை, இந்த ஒரு கூர்மையான ஒரு அறிவு ஒன்று வரணும்னா எங்கே போகணும், தமிழ் தேடி போகணும். தமிழ் கவிஞர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் தேடி போகணும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு சினிமா மட்டும் பார்த்து நான் அறிவை வளர்த்துக்கோனா அறிவு எந்த காலத்துலையும் வளரவே வளராது. இந்த சினிமாவை எடுக்கிறாங்க பாரு, அவங்களுடைய அறிவு மட்டும்தான் வளரும், உன்னுடைய அறிவு வளராது. அதை தான் கடைசியாக சொல்கிறேன், நீ நல்ல நடிகர் ஆகணுமா, நல்ல இயக்குனர் ஆகணுமா, கமல் சாருடைய படங்களை தேடி கண்டுபிடிச்சி பாருங்கள். எந்தெந்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளையும் காட்டுறாரு, எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையை நகர்த்துறாரு, ஒரு கதைனா எந்த மாதிரி இருக்கணும், ஒரு திரைப்படம்னா எந்த மாதிரி இருக்கணும், ஒரு பாடல்கள்லாம் எந்த மாதிரி இருக்கணும். அதே சமயம் நல்லா படிக்கணும், உன்னுடைய அறிவை வளர்த்துக்கணும், தமிழ் பற்றும் தமிழ் உணர்வும் இருக்கணும், எல்லா மனிதர்களும் சமம்னு நினைக்கணுமா, கமல் சாருடைய கவிதைகளை தேடி கண்டுபிடிச்சி படிங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் உங்களின் பகலவன் தமிழ். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். திட்டுறவங்க திட்டுவங்க, வாழ்த்துறவங்க வாழ்த்துங்க. இதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது.